நாம் இன்றைக்கி இந்த பதிவில் மகாபலிபுரம் அல்லது மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற சிற்ப தொகுதிகள் பற்றி தான் ஒரு சின்ன விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது நிறைய பேருக்கு இது வந்து என்னென்னு தெரியாமே பார்ப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இன்னும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே இருக்கிறதுல முதல்ல நம்ம பார்க்க போகிறது 5 ரதங்கள். இந்த 5 ரதங்கள் என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மராஜ ரதம், பீம ரதம், அர்ஜுன ரதம், திரௌபதி ரதம், நகுல சகாதேவ ரதம். இவை தான் அந்த 5 ரதம். இந்த 5 ரதங்களில் எல்லாத்துலேயுமே காமனாக ஒரு விஷயம் ஒன்றா இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற சிவன் சார்ந்த சிற்பங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள மேல்தளங்கள் எல்லாமே முழுவதுமாக முடிக்கப்பட்டும் கீழ்த்தளங்கள் வந்துட்டு முழுவதுமாக முற்று பெறாமல், அதாவது செதுக்கி முடியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தர்மராஜ ரதம் தான் இருக்கிறதுலே ரொம்ப அழகான ரதமாக இருக்கும். இது வந்து மொத்தம் 3 தளங்கள் இருக்குது. இதில் மேல் உள்ள 2 தளம் முன்னாடி சொன்ன மாதிரியே முழுவதுமாக செதுக்கப்பட்டிருக்கு. கீழே இருக்க தரைத்தளம் வந்து முடிக்கப்படாமையே இருக்கும். இந்த கீழே உள்ள தரைத்தளம் மட்டுமே மக்களுடைய பார்வைக்காக விடுறாங்களே ஒழிய மேலே இருக்கிற 2 தளங்கள் வந்துட்டு யாராலையும் பார்க்க முடியாது. ஒருவேளை அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி பார்க்க முடியும்னா பார்க்கலாமோ என்னவோ. அது மட்டும் இல்லாமல் இந்த ரதங்கள் முழுவதுமே சிவன் பார்வதி இணைந்திருக்கிற அர்த்தநாரீஸ்வரருடைய சிற்பங்கள் நிறைய இடத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஹரிஹரன்னா திருமாலும் சிவனும் இணைந்திருக்கிற சிற்பம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் வந்துட்டு பல்லவர் கால கட்டுமான கலைக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக தான் அங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரதத்தில் 40 சிற்பங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதில் 14 சிவனுடைய சிற்பங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. மொத்தமாகவே இந்த 5 ரதங்களில் இருக்கிற சிற்பங்களில் அதிகப்படியான சிற்பங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனும் பூதகணங்களும் சிவன் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே இருக்குது அப்படின்றது வந்துட்டு ஒரு முக்கியமான பதிவு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அதாவது இந்த 5 ரதங்களை விட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த கலங்கரை விளக்கம் பார்க்கலாம். இந்த கலங்கரை விளக்கத்தை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது சிற்ப தொகுதிகளாக பிரித்து நிறைய மண்டபங்கள் வந்து குடைவரை கோவிலாக கட்டியிருக்கிறாங்க. முதல்ல இந்த குடைவரை கோவில் அப்படின்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கோவிலை வந்துட்டு பெரிய பாறை மலையினுடைய அடிவாரத்திலிருந்து குடைந்து எடுக்கப்படுற விஷயத்துக்கு பேர் தான் குடைவரை கோவில். இந்த குடைவரை கோவில்களாக நிறைய சிற்ப தொகுதிகள் இருக்குது. இந்த கலங்கரை விளக்கத்தை வந்து நம்ம பார்வையிடலாம். பக்கத்தில் நிறைய இருக்குது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நுழையிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அனந்த சயன சிற்ப தொகுதி, அதுக்கடுத்து மகிஷாசுரமர்த்தினி மண்டப சிற்ப தொகுதி, வராக சிற்ப தொகுதி, அதுக்கப்புறம் திருவிக்கிரம சிற்ப தொகுதி, அர்ச்சுனன் தபசு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அனந்த சயன சிற்ப தொகுதி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமால் வந்துட்டு சயன கோலத்தில் படுத்திருக்கிற மாதிரியான சிற்ப தொகுதியை அமைச்சிருப்பாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய மகிஷாசுர மர்தினி மண்டப சிற்ப தொகுதியில் மகிஷாசுரன் அப்படின்ற அரக்கனை எதிர்த்து சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினியாக பார்வதி தேவி வந்துட்டு அமர்ந்து 10 கைகளுடைய போரிடுவாங்க. அந்த காட்சி வந்து ரொம்ப அழகாக வந்து சிற்பமாக வடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல இருக்கிற உள் மண்டபத்தில் வந்துட்டு எதுவுமே சிற்பங்கள் வைக்காமல் வெறும் மண்டபம் மட்டுமே, கருவறை மட்டுமே இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மகிஷாசுர மர்த்தினி சிற்பத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகும்போது இதோட கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு அதோட அர்த்தமும் புரியும், நல்லாவும் இருக்கும். அதுக்கடுத்ததாக பார்க்கக்கூடியது வராக சிற்ப தொகுதி. இந்த வராக சிற்ப தொகுதி என்ன அப்படின்னா, பூமாதேவியை இரண்யாட்சன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறான், பூமாதேவியை தூக்கிட்டு போய் கடலுக்கு அடியில் வந்து பதுக்கி வச்சுட்டான். ஸோ அப்போது திருமால் வந்துட்டு வராக மூர்த்தியாக வடிவம் எடுத்து அவர் வந்துட்டு பூமியை தோண்டி கடலுக்கு அடியில் போய் இரண்யாட்சனை வந்துட்டு வதம் செஞ்சு அதுக்கப்புறமா பூமாதேவி வந்து மேலே கொண்டு வந்திருப்பார். இந்த சிற்பம் தான் அங்கே இருக்குது. கொண்டு வந்து பூமாதேவியை தன்னுடைய துணை மேலே வந்து அமர்த்தி உட்காந்துருக்கிற மாதிரியும் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கிற அந்த வராகமூர்த்தியோடைய சிற்பம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் ஒரு பெண் வந்து வணங்கிட்டு இருக்க மாதிரியும், சந்திரன் சூரியன் இருக்கிறதாகவும், கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரம்மன் வந்துட்டு இருக்கிறதாகவுமாக இந்த சிற்பம் வந்து முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திருவிக்ரம சிற்ப தொகுதி. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருமால் திருவிக்ரம அவதாரம் எடுத்திருக்கிறது தான் இந்த சிற்ப தொகுதி. அதாவது மகாபலி வந்துட்டு பெரிய பலத்தை அடையிறதுக்காக பெரிய யாகம் ஒன்றை வந்து செய்கிறாரு. இந்த யாகம் முடிவு பெற்றுச்சுன்னா மகாபலி வந்து பயங்கர பலத்தை அடைஞ்சிருவார் அப்படின்றதுனால தேவர்கள் வந்து அச்சம் கொண்டு திருமால் கிட்ட போய் சொல்லவே திருமால் வந்துட்டு வாமன அவதாரம், அதாவது ஒரு சின்ன பொடியனா அவதாரம் எடுத்து மகாபலியிடம் வந்து எனக்கு ஒரு 3 அடி நிலம் வேண்டும், மண் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது சரி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி மகாபலியும் வாக்கு தர்றாரு. அடுத்த கணமே வந்துட்டு வாமன அவதாரம் ஜடஜடன்னு வளர்ந்து விஸ்வரூபமாகி வானையும் முன்னையும் இடிக்க இருக்கிறத பார்த்து பிரமிச்சு போகிற இந்த அவதாரம் வந்து தான் அங்கே இருக்கிற திருவிக்கிரம சிற்ப தொகுதியாக இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது அர்ச்சுனன் தபசு. இது வந்து 30 மீட்டர் 60 உயரமும் 60 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு பெரிய பாறை தான். இது வந்து நிறைய சிற்பங்கள் நிறைந்த பாறை. இந்த பாறையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா விலங்கு, பறவை, மனிதர்கள் உட்பட சிற்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதர் வந்து ஒற்றை கால தவம் இருக்கிறதாகவும் சிவன் பூதகணங்களோட வந்து வரமளிக்கிற விதமாகவும் சிற்பம் இருக்குது. இதை வந்து நிறைய ஆர்வலர்கள், அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அர்ஜுனன் பாசுபத அஸ்திரத்துக்காக வேண்டி தவம் புரிஞ்சதாகவும் அதை வந்து வரம் தர்றதாகவும் இருக்கிற சிற்பமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற கடற்கரை கோவில் தாங்க இருக்கிறதே ஹைலைட்டு. மாமல்லபுரத்தோட சின்னமே இந்த கடற்கரை கோவில் தான். இது இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படின்னு சொல்லப்படுற ராஜசிம்மனால் கட்டப்பட்டதான் இந்த கோவில். முதல்ல திருமால் படுத்திருக்கிற கோவிலாகவும் அதுக்கு ரெண்டு பக்கமுமே வந்துட்டு சிவன் கோவில் இருக்கிறதாகவும் கட்டப்பட்டதாகவும் இருக்குது. இது வந்து 3 தளங்களாக பிரிக்கப்பட்ட கோவிலாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட பின்பக்கம் குழந்தை வடிவத்திலான லிங்கமும் அப்புறம் வந்துட்டு சுப்பிரமணிய சுவாமியும் இருக்கிறதாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த முறை நீங்கள் போகும்போது இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்து அந்த சிற்பங்களை வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கிற விதமாக இருக்கிற இந்த சின்னத்தை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் நம்ம கூட்டிகிட்டு போகணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும். எனக்கு தெரிந்த விஷயங்களை இதில் நான் சொல்லியிருக்கிறேன். மேலும் உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக சம்பந்தமான வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த முறை நல்ல ஒரு வீடியோவில் உங்களிடமிருந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.